Hi, welcome to Maadi vivasaayam. நம்ம 8 மந்த்ஸாக வந்து காய்கறி கழிவு உரம் வந்து நம்ம மாடி தோட்டத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் கம்போஸ்ட் பண்ணி. அது எப்படி வந்து செடிக்கு கொடுக்கலாங்கிறது தாங்க இந்த வீடியோ. ஆல்ரெடி நான் ஒரு 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து கம்போஸ்ட் பின்னு நானே 20 ருபீஸில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 20 லிட்டர் கேனில் வந்து யூஸ் பண்ணி கம்போஸ்ட் பின் ரெடி பண்ணி அதில் எப்படி வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து பாருங்கள், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி கம்போஸ்ட் பண்ணிவிட்டு அதில் இந்த காய்கறி வேஸ்ட் எல்லாமே எடுத்து நான் இந்த கம்போஸ்ட் ஆனது எல்லாத்தையுமே இந்த பேரலில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பேரலில் போட்டது எப்படி இருக்குன்னா, இது கிட்டத்தட்ட ஃபுல் பேரல் ஃபில் பண்ணிட்டேங்க. அதில் ஹாஃப் பேரலாக வந்து எல்லாமே வந்து கம்போஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதை நான் எப்படி கொடுக்க போகிறேன்னா, இதை வடிகட்ட போகிறேங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு தான் செடிக்கு கொடுக்கலான் இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வலையை எடுத்துக்கிட்டேங்க. இந்த வலையில் நம்ம வீட்டில் பாண்டு இருக்கும் இல்லைங்களா, அதை கலவை கலக்கிறதுக்கு அந்த பாண்டு மேலே இதை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். ஸோ இதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஈஸியாக ஃபில்டர் ஆகும்னுட்டு இப்போ இதில் எடுத்து எடுத்து இந்த கம்போஸ்டான இந்த உரத்தை ஃபுல்லாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு, கொத்து கரண்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா தேய்ச்சி விடும் பொழுது இந்த கம்போஸ்ட் ஆனது எல்லாமே வந்து அடியில் வந்து போயிடும். மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் திப்பியாட்டம் இருக்கும். அது வந்து திரும்பியும் நாம் வந்து கம்போஸ்ட்லேயும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம தொட்டிக்கும் கொடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஃபில்டர் ஆகி வருதுன்னு. இப்போ என்ன பண்ணேன், கரண்டியை வச்சு போட்டேன். அந்தளவுக்கு அது வந்து சரியாக ஃபில்டர் ஆகலை. அப்புறம் கையிலேயே வச்சுட்டேன். பரவாயில்ல, கையில் காய்கறி வேஸ்ட்டு தானேன்னு சொல்லிட்டு. ஒரு புழுக்கள் கூட கிடையாதுங்க. இப்போ ஆல்ரெடி இது ஆல்மோஸ்ட் வந்து நல்லாவே கம்போஸ்ட் ஆகிடுச்சிங்க. இதில் வந்து நம்ம முட்டைத்தோலையும் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முட்டைத்தோல் மட்டும்தாங்க வந்து அந்தளவுக்கு வந்து மக்கலை, மற்றது எல்லாமே மக்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் தக்காளி, நம்ம அழுகி போன தக்காளியை போட்டிருந்தேன். அந்த தக்காளி விதை பாருங்களேன், அது மட்டும் குட்டியாக இருக்கிறதுனால அந்த விதை மக்கவே இல்லை. இப்போ நாம் இந்த கம்போஸ்ட்டை வந்து நம்ம செடிக்கு கொடுக்கும் பொழுது, மண்ணில் அதை கொடுக்கும் பொழுது இந்த தக்காளி, இந்த கண்டிப்பாக இந்த விதை எல்லாமே முளைச்சி வரும். அப்போ நம்ம வந்து தக்காளிக்குன்னு தனியாக விதையே போட தேவையில்ல. இதை முளைச்சி நல்லா இதுதாங்க நல்லா ஈல்டும் கொடுக்கும், நல்லா வளர்ந்தும் வரும். எந்த வித நோய் தாக்குதலுக்கும் இல்லாமல் ஆளாகாமல் இது வந்து நல்ல விளைச்சலை கொடுக்கும். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து கடையில் வாங்குகிற தக்காளி எல்லாமே இந்த நான் வந்து விதை தனியாக வாங்கினது கிடையாதுங்க. இந்த மாதிரி கம்போஸ்ட்டு போட்டு அதில் வரக்கூடிய தக்காளி நாற்றை தான் மாட்டி வச்சு எடுப்பேன். நான் விளைச்சல் எடுப்பேன். இப்போ நம்ம மற்றபடி ஃபீல்டில் இல்லாத தக்காளி இருக்குது இல்லைங்களா, அதாவது மார்க்கெட்டில் இல்லாத தக்காளி, குடம் தக்காளி, மஞ்சள் காட்டு தக்காளி, இது மட்டும் தாங்க நான் விதை வாங்குவேன். இப்போ இது எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். ஓரளவு ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் அப்படியே மண்ணை நல்லா வந்து நல்லா ஆழமாக கொஞ்சம் தோண்டிட்டு வந்து இது கொடுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இப்படி ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்கணுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க, தேவையும் இல்லை. இப்போ இது பாருங்கள், இது எவ்வளோ ஃபில்ட்ரு பண்ண, ஃபில்ட்ரு பண்ணியும் எவ்வளோ மீதி மேலே இருக்குது பாருங்களேன். ஸோ இதை நம்ம பிடிக்கும்பொழுது அப்படியே கொழுக்கட்டை மாதிரி எப்படி வருது பாருங்களேன் பிடிக்கும்போது. ஸோ இப்போ இதில் நான் அவ்வளோ நுண்ணுயிர்கள் வந்து உயிரோடு இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணாததையும் அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது வந்து சரியாக ஃபில்ட்ரு, ஏன்னா கொஞ்சம் தான் நமக்கு வந்து அந்த ஃபில்டர் ஆனது கிடைக்கிது. அப்போ இது ஆல்ரெடி மக்கி தான் இருக்குது 8 மாதமாக. ஸோ இது வந்து நமக்கு வந்து எதுவும் எந்த பாதிப்பும் வராது. அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. அப்புறம் நான் கொஞ்சம் பாதி மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே செடிக்கு வந்து டைரெக்டாகவே தொட்டியில் மண்ணை பறித்து பறித்து வேரை மட்டும் விட்டு கொஞ்சம் தள்ளி மட்டும் போட்டுட்டேங்க. இப்போ இந்த நான் ஆல்ரெடி 2-3 வீடியோ கொடுத்துருக்குறேங்க. இதில் வந்து நம்மளே வந்து எலுமிச்சம்பழம் விதையிலேருந்து நாம் எப்படி எலுமிச்சம்பழம் வளர்த்து மாடி தோட்டத்தில் எப்படி வந்து ஈல்டு எடுக்கலான்னு. என்னோடய எலுமிச்சம்பழம் இந்தளவுக்கு காய்கள் கொடுக்கறதுக்கு லாஸ்ட் வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேங்க. இந்தளவுக்கு ஈல்டு கொடுக்கறதுக்கு காரணமே இந்த காய்கறி கழிவு உரம் தாங்க. நான் வேறு எந்த உரமே கொடுத்தது கிடையாது. 3 months once தான் நான் வந்து இந்த காய்கறி கழிவு உரத்தை கொடுப்பேன். இப்போ இது பாருங்கள், ஜாதி மல்லி செடி ஒரு ஜான் அளவுக்கு தாங்க இதை நான் வந்து நர்சரியில் வாங்கி வச்சேன். இப்போ அதில் வந்து டெய்லி ஒரு அரை முழம் அளவுக்கு எனக்கு பூ கட்டுற அளவுக்கு பூ பூக்குதுங்க. காரணம் இதுவும் பார்த்திங்கன்னா வந்து இந்த காய்கறி கழிவு உரம் தான். அடுத்தது முருங்கைக்காய். நானும் வந்து முருங்கைக்கீரைக்கு எவ்வளவோ லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து பார்த்தேங்க. ஆனால் முருங்கையை பொறுத்த வரைக்கும், நம்ம செடி முருங்கையை பொறுத்த வரைக்கும் காய் பறிக்கணும்னா அதுக்கு நாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி உரங்கள், அதாவது காய்கறி கழிவு உரமோ இல்லை வந்து மண்புழு உரமோ இல்லை மாட்டு எருவோ இந்த மாதிரி உரத்தை கொடுத்தா மட்டும்தாங்க நம்ம வந்து முருங்கைக்காயே வந்து நம்மளால் பறிக்க முடியுது. இல்லைன்னா வந்து அந்த அளவுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் பத்தலை. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்னோடய மாடி தோட்டத்தில் நான் யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன். இப்போ இந்த செடி எல்லாமே பாருங்கள், சொரக்காய் இது ஈல்டு முடிஞ்சு போச்சு. இதை எடுத்து போட்டுட்டு இந்த வேறு விதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காய்கறி கழிவு உரத்தை கொடுத்ததுக்கப்புறம் அது நல்லா தளிஞ்சி நிறைய புதிய தளிர் வந்து இப்போ நிறைய பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வந்து இந்த காய்கறி கழிவு உரம் நல்லா வந்து சத்துங்க செடிகளுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து நான் 3 கம்போஸ்ட் பின்னு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணு செட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒன்று வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே வரேன். இதில் ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணி அடுத்து இந்த முன்னாடி காமிச்சதில் வந்து போட்டுட்டு வரேன், ஸ்டோர் பண்ணிட்டு வரேன். எறும்புகள் பாருங்களேன், எவ்வளோ எறும்புகள் வந்து அதில் இருக்கக்கூடியது எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்காக அது வந்து ஒரு பக்கம் வந்து கம்போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. அடுத்தது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்போஸ்ட் ஆயிடுச்சு, ஆல்ரெடி கம்போஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அது ஃபில் ஆனதுனால இதை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது இப்போ ஏற்கனவே இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக காமிக்கிற பாருங்கள், அது ஃபுல்லாகவே கம்போஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி நான் ஒன்று வந்து ஃபில் பண்ணி அடுத்தது நான் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே அது ஆல்மோஸ்ட் பாதி வந்து கம்போஸ்ட் ஆகிடும். இன்னொன்று ஃபில் பண்ணுறதுக்குள்ளே ஃபுல்லாகவே அது கம்போஸ்டே ஆகிடும் அந்த ஃபஸ்ட்டு பண்ணது. ஸோ இந்த மாதிரி வந்து காய்கறி கழிவு உரத்தை நம்ம அதை வந்து காய்கறி வேஸ்ட்டை வந்து நமக்கு தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். நல்ல சத்துங்க, பயங்கர சத்து. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய அனுபவத்தில் நான் இந்த 3 இயர்ஸாக வந்து Maadi thottam வச்சுருக்கிறேன். என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க, இந்த உரத்துக்கு அடுத்தது தாங்க உங்களோட தொழு உரமாக இருக்கட்டும், இல்லை வந்து மண்புழு உரமாக இருக்கட்டும், இதுக்கு அப்புறம் தாங்க. இப்போ கம்போஸ்ட் பண்ணி அந்த கம்போஸ்ட் டீ பாருங்கள் அடியில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. இன்னொரு கீழே பின்னில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு போட்டிருப்பேன் அதுலேயே. இப்போ இதில் வந்து நிறைய புழுக்கள் இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் செத்து போயிடுச்சு. இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, இதில் புழுக்கள் வராதா, இப்படி வச்சா நாற்றம் அடிக்காதா, புழுக்கள் வராதான்னு. நாற்றம் கண்டிப்பாக அடிக்கவே அடிக்காதுங்க. எப்படி இருக்குன்னா உங்களுக்கு மழை பெய்யும் பொழுது மண் வாசம் வரும் இல்லைங்களா, அந்த மண் வாசம் தான் இதில் வரும். மற்றபடி புழுக்கள் கண்டிப்பாக வரும். புழுக்கள் வந்து வர்றதுனால பயப்படாதீங்க. அந்த புழுக்கள் தான் உங்களோட காய்கறி வேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு மக்க வைக்கும். ஸோ அது மக்க வச்சுட்டு என்ன பண்ணுன்னா மறுபடியும் அந்த தண்ணியில் போய் கீழே அடியில் போய் ஸ்டோர் ஆகிடும். அது ஸ்டோர் ஆகிட்டு அதில் அப்புறம் அந்த புழுக்கள் வந்து அதனுடைய வேலையை முடித்தோன்னா தன்னோட வாழ்நாளை முடிச்சுக்கும். அதுதான் அதனுடைய வேலையே. ஸோ புழுக்கள் வராதா, நிறைய பேர் எங்கிட்ட வந்து அந்த கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, புழுக்கள் வராதா, நாற்றடிக்காதா, இது எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. புழுக்கள் கண்டிப்பாக வரும், நாற்றம் அடிக்கவே அடிக்காதுங்க. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், 3 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. புழுக்கள் ஆனால் கண்டிப்பாக வரும். அந்த புழுக்கள் தான் உங்களோட காய்கறி கழிவை வந்து கம்போஸ்ட் பண்ணி வைக்கும். அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ இந்த லாஸ்ட்டாக நான் கம்போஸ்ட் பண்ணது எல்லாமே ஒரு பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு காமிச்சேன் இல்லைங்களா, இதை எல்லாமே நான் என்ன பண்ணிட்டேன்னா டேரெக்டாகவே இப்போ நான் எதுவும் ஃபில்டர் பண்ணல. இது வந்து இன்னும் அந்தளவுக்கு, அதாவது ஒரு 80% மக்கிருச்சு. ஸோ நம்ம 100% மக்கணுங்கிற அவசியமே கிடையாது, ஓரளவு மக்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை டைரெக்டாகவே அப்படியே வந்து மண்ணுக்கு வந்து கொடுக்க போகிறேங்க. இதுக்கு மண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா பள்ளம் பறித்து வச்சுக்கிட்டேங்க. பள்ளம் பறித்து வச்சுட்டு, அதாவது பள்ளம்னா வேரை விட்டு, நம்ம ஒரு செடி வச்சுருக்கோன்னா அந்த செடியினுடைய வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி நீங்கள் இந்த மாதிரி போடும் பொழுது நமக்கு வேரலுகள் வருமோங்கிற பயமும் இருக்காது, வேரலுகளும் வராது. ஸோ இப்படி தான் நான் வந்து கம்போஸ்ட் பண்ணி உரத்தெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். கோயம்பேடு மார்க்கெட்லலாம் எவ்வளோ காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வருது பாருங்களேன், டன் கணக்கில் வருது. அதை எல்லாமே ரீசைக்கிள் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி விவசாயிகள் யூஸ் பண்ணும் பொழுது, விவசாயிகளுக்கு கொடுக்கும் பொழுது, கம்மி விலையில் கொடுக்கும் பொழுது நம்ம எல்லாமே ஆர்கானிக் ஃபார்மிங்கே பண்ணலாம். ஆர்கானிக்காகவே நம்ம எல்லோரும் உணவை எடுத்துக்கலாம் இல்லைங்களா. அதனால் நோய் நொடியிலேருந்து நம்ம தப்பிக்கலாங்கிறது என்னோடய ஒரு தாழ்வான கருத்து.
அப்படி இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க ஒரு அப்படியே ஸ்பீடாக ஓட விட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் செங்கீரை, கோவக்காய், பன்னீர் புடலை 2, அப்புறம் நீட்டை புடலை, அடுத்தது வந்து கத்திரிக்காய். இது வந்து செவந்தம்பட்டி கத்திரிக்காயா இல்லை வந்து இது வந்து சேலம் முள்ளு கத்திரிக்காவா என்னன்னு தெரிலங்க. அதுவாகவே வளர்ந்து வந்துச்சு, அதில் இப்போ காய் வைக்கிது. அடுத்தது பாருங்கள், நான் லாஸ்ட் டைம் வீடியோ கொடுத்துருந்தேன் கொத்தமல்லி விதைச்சிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி போட்டிருந்தேன் இல்லைங்களா. இது எல்லாமே பாருங்கள் 15 டேஸில் எவ்வளோ அழகாக முளைச்சி வருதுன்னு. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். கொஞ்சம் அவரைக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், 3 புடலங்காய். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப். இயற்கை விவசாயத்தை ஆதரிப்போம், வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி. Thanks for வாட்சிங்.